திருச்சி அருகிலே லால்குடிக்கு கிழக்கிலே அன்பில் மகாமாரியம்மன் ஆலயத்திலே இன்று அட்சய திருதியை மிக விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அருகிலே உள்ள சுந்தரவல்லி சுந்தரராஜ பெருமாள் கோயிலிலும் இன்று அட்சய திருதியை மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. இன்று அட்சய திருதியை நாளில் ஆலய தரிசனம், தான தர்மங்கள் மட்டும் மிகுந்த நல் பலன்களை மட்டுமே தருமே தவிர நாம் தம நமக்கென்று வாங்குகின்ற வைக்கின்ற எதுவும் அவ்வளவு சிறப்பானது அல்ல. தர்மத்தை மட்டும் செய்யும்பொழுது நமக்கு தேவையானது ஒன்றுக்கு பத்தாக, நூறாக, ஆயிரமாக, கோடியாக, பல கோடியாக விரிந்து பறந்து பல கோடி ஜென்மத்திற்கு நமக்கு பலன் தருகின்ற இன்றைய அட்சய திருதியை இது போலான ஒரு நல்ல நாளானது கிடைக்குமா என்பது குருவுக்கு மட்டும்தான் தெரியும். ஓம்.
என்ன போடு, சாம்பார் சட்னி போடு. கரண்டி உள்ள உள்ள மாட்டேங்கிறா அப்பா, சுடுறா வேற. எல்லாத்தையும் குறைச்சி எதுவும் விட்டு போன வாங்கிட்டு போங்க. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், சீக்கிரம்.
ஆ போய் போயிடலாம், வாங்க போ. போலாம் சார், போ போ போங்க, நில்லுங்க சும்மா போங்க. வாங்கிங்க வாங்கிங்க வாங்கிங்க, வரிசை நில்லு வாங்கிங்க. தம்பி எடுத்து கொடு தம்பி, சார் எல்லாம் எடுத்து வச்சு இட்லி எடுத்து எடுத்து வச்சு கொடு. வாங்க வாங்க.